ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, முருங்கை மரம் நம்ம வீட்டில் இருக்கிற மரம் தான். நிறைய பூ விட்டுருந்தது. இது எடுத்து ஒரு மாதத்துக்கும் மேலே ஆகுது. ரொம்ப நிறைய பூ நைட்டில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இருட்டுக்குள்ளே வெள்ளை வெளியேர்னு நல்லா நான் ரொம்ப நேரம் நின்று நின்று ரொம்ப லைக் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். என்னென்னா முருங்கைப்பூ பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய கீரை கிடைக்கும், வாழைப்பூலாம் கிடைக்கும். பட் ஆனால் முருங்கைப்பூ வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நம்ம மரத்துலேருந்து நம்ம பறிச்சிக்கலாம் சொல்லிட்டு நான் முருங்கைப்பூ வந்து நிறைய நான் பறிச்சிட்டேன். முருங்கைக்காவும் வந்துட்டு பிஞ்சு விட்டதுன்னா மொத்த ரோட் சைடே சாஞ்சிடும், அப்புறம் வண்டியெல்லாம் அடிச்சிட்டு போயிடும் சொல்லிட்டு பூவாக வந்து நான் பறிச்சிட்டேன். கொஞ்சம் பொரியலாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு ரொம்ப இம்யூனிட்டி பவர் இருக்கிறது வந்து முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் இது மூணுமே. அதுக்கு வந்து நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் காஞ்ச மிளகா, நிறைய பூண்டு சேர்த்துக்குவேன் நான் வந்து. உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம், எல்லாருமே செய்வீங்க. இது என்னுடைய ஸ்டைலு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
முருங்கைப்பூவெல்லாம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை எப்படி செய்ய போகிறேன்றது நான் ஜஸ்ட் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே முருங்கைப்பூ செஞ்சுருக்கீங்களா என்ற மெத்தடில் செஞ்சுருக்கீங்கன்றதையும் எனக்கு சொல்லுங்கள். நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு க கடாய் வச்சுட்டு நான் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் போட்டு அது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மேலக்கா அப்படியே பூண்டு வெங்காயம் ரெண்டுமே போட்டு நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ரொம்ப நேரம் வதங்கிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும், கலர் ரொம்ப கோல்டன் ஆகக்கூடாது. அப்படியே வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் மீடியம் சைஸ் எடுத்துக்கலாம். நல்லா போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு வதங்கிட்டே இருக்கட்டும். அப்புறம் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு உடனே உடனே ஹார்ட்டின் கொடுக்க முடியல என்னால். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம், நான் சேர்த்துக்குவேன். அதனால் நான் வந்து கொஞ்சம் சமையலில் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்குவேன். தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், ஹார்ட்டின் உடனுக்குடனே கொடுக்க முடியல. வேலை ஆஃபீஸ் போகிறதுனால வீட்லேயும் வேலையை பார்த்துட்டு டக்குன்னு கொடுக்க முடியல. ஸோ அதனால் சாரி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே. எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் நான் ஹார்ட்டின் கொடுப்பேன். ஆனால் கொடுக்காம இருக்க மாட்டேன், பட் லேட்டராக கொடுத்துடுவேன். அதோட ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ணுவேன், தட் டைமை பொறுத்தது. ஸோ அதனால் யாரும் கோச்சிக்க வேண்டாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வ வதங்கிடுச்சு. எல்லாம் பூ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பார்க்க வந்துட்டு கடை ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் நீங்களே எவ்வளோ கம்மியாக ஒரு சின்ன பவுலில் தான் அந்த அளவுக்கு தான் வந்தது. டேஸ்டியாக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. என் பசங்க கூட சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிட்டாங்க. ஒன்ஸ் அகைன் திரும்பவும் கேட்டாங்க, மரத்தில் பூ வைக்கும்போது செஞ்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து லைட்டாக தெளித்து விட்டுக்கிட்டாலே போதும், கலர் மாறாமல் இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டேன். நான் நான் மூடி போட்டு மூடலை. கீரை இந்த மாதிரி பூவெல்லாம் செய்யும்போது நம்ம மூடி போட்டு மூடக்கூடாது. அதனால் நான் ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் சிம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கலர் மாறாமல் வரும். கூடவே நான் இன்னொரு ஒரு டிஷ்ஷும் செஞ்சேன். டிஷ்ஷில் அது குழம்பு தான், அதையும் நான் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். தேங்காய் பூ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் தெளித்த தண்ணி, அதில் விட்ட தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. ரொம்பவே சூப்பராக முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அந்த பிஞ்செல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த குட்டி குட்டி பிஞ்செல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. அதையெல்லாம் வந்து நான் ஒரு காரக்குழம்பு ஸ்டைலில் வச்சுட்டேன். சேம் சின்ன ஆனியன், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சட்டியிலே வச்சுக்கிட்டேன். அந்த பிஞ்சு உருளைக்கிழங்கு ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காரக்குழம்பு ஸ்டைல்லையே வச்சுக்கிட்டேன். நிறையா புளி சேர்க்க மாட்டேன் எப்போவுமே நான். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்து கொஞ்சமாக புளி, எப்போ காரக்குழம்பு வச்சாலுமே கொஞ்சமே கொஞ்சம் தான் புளி சேர்த்துக்குவேன். மீன் குழம்பு மட்டும்னா தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவோம். அதனால் நான் என்ன பண்ணுறது, அந்த பிஞ்செல்லாம் வீணாக்கக்கூடாதே சொல்லிவிட்டு அதுக்கு ஆப்டாக முருங்கைப்பூ பொரியலுக்கு ஆப்டாக அந்த காரக்குழம்பு நல்லாவே இருந்துச்சு. காரக்குழம்புக்கு சைட் டிஷ் முருங்கைப்பூ பொரியல். அப்புறம் நான் தயிர் தாளிச்சிக்கிட்டேன். எல்லாமே என்னால் டிஸ்பிளே பண்ண முடியல, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் கொதித்ததுமே நம்ம வந்து புளி ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் எப்படி காரக்குழம்பு வைக்கிறீங்களோ அதே ஸ்டைல் தான். ஜஸ்ட்டு நான் வந்து செஞ்சேன், அதை வீணாக்காமன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை வியூ பண்ணியிருக்கேன். காய் வந்து வேகட்டும், ஒரு கொதி வரட்டும். இப்போது பார்த்திங்கன்னா காய் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் அந்த புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த புளி கரைசல் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் மேலே தூவிக்குவேன். கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, ஸோ கருவேப்பிலை தூவி நான் இறக்கிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு ஸ்டேஜ்க்கு வந்தாச்சு. நான் இறக்க போகிறேன். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்போவும் வந்து காரக்குழம்பு நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care.